அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் மிக பெரும் கிருபையால் எட்டாவது தின தராவீஹ் தொழுகையை நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த தராவீஹ் தொழுகையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுவானாக. அதுபோல் ரமலானினுடைய நம்முடைய நோன்புகளையும் தான தர்மங்கள் சதக்காக்களையும் அல்லாஹ் ஒன்றுக்கு பன்மடங்கான நன்மையை வாரி வழங்குவானாக. இந்த ரமலானினுடைய காலத்தில் யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பூரண ஷிஃபாவை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அப்போ நாம் ஏற்கனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வரலாற்று தொடரை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அப்போ பனு சாத் கோத்திரத்தை சார்ந்த 10 பெண்கள் பாலூட்டும் வேலையை செய்து மக்கமா நகரத்திற்கு வந்து தங்களுக்கு தோதுவான குறைஷி குல தலைவர்களினுடைய குழந்தைகளை பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். பின்னால் பலவீனமான ஒட்டகத்தில் வந்த மெல்லிய உடலோடு வறுமையான நிலையில் வந்த ஹலீமா சாதியா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பாலகரின் வீட்டின் கதவை தட்டுகிறார். கதவுகள் திறக்கப்படுகின்றன. அப்துல் முத்தலிப் கேட்கிறார், மின் ஐய கபீலா, நீங்கள் எந்த கோத்திரத்தைச் சேர்ந்தவர்? அந்த பெண்மணி சொல்லுகிறார், அனமின் பனு சஅத், பனு சஅத் கோத்திரத்தைச் சார்ந்தவர் என்று சொன்னவுடன் அவருக்கு உள்ளத்தில் ஒரு விதமான நம்பிக்கை வருகிறது. அந்த பெண்மணியை கேட்கிறாள், ஏதேனும் இந்த குழந்தைக்கு தந்தை இருக்கிறாரா என்று கேட்டவுடன் தந்தை இல்லை என்றாலும் ஆச்சரியப்பட்டு உள்ளத்தில் ஒரு விதமான பாசம் ஏற்படுகிறது. அப்படி என்றால் குழந்தையின் முகத்தை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்ல அப்துல் முத்தலிப் உள்ளே அழைத்து செல்லுகிறார். பெருமானார் அந்த முஹம்மது குழந்தை படுத்திருக்கிறது, முகத்தில் துணியை போர்த்திய நிலையில் இருக்கிறது. எப்பொழுது முகத்தினுடைய துணியை விளக்கி அந்த ஹலீமா பார்க்கிறாரோ அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு விதமான பாசம் இயல்பாகவே பிறக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான தபஸ்ஸுமு தாஹிகம் மின் வஜ்ஹிஹா, அந்த ஹலீமாவின் முகத்தை பார்த்து அந்த குழந்தை சிரிக்க ஆரம்பித்தது. தபஸ்ஸும் புன்முறுவல் பூர்த்ததை ஹலீமா சாதியாவினால் மறுப்பு தெரிவிக்க முடியவில்லை.
உள்ளத்தில் அவர்களுக்கு நினைப்பு இப்படி வருகிறது, எனக்கு காசு தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த குழந்தையை நான் எடுத்து பால் கொடுப்பேன் என்பதாக உள்ளத்தில் உறுதி கொள்ளுகிறார். உடனே ஆமினா அம்மையாரிடத்தில் சொல்லுகிறார், இப்படி ஒரு பேர் அற்புதமிக்க ஒரு அழகிய குழந்தையை இதற்கு முன் எங்களுடைய கிராமத்தில் நான் பார்த்ததில்லை என்று சொல்லுகிறார். ஆமினா அம்மையார் சொல்லுகிறாங்க, நீங்கள் கிராமத்தில் வசிக்கிறீர்கள், நாங்கள் நகரத்தில் வசிக்கிறோம். நாங்கள் மிகப்பெரிய ஒரு மக்கமா நகரத்தினுடைய பிரபல்யமான நகரத்தில் வசிக்கிறோம். இந்த நகரத்திலே இந்த குழந்தையை போல பேர் அற்புதமிக்க ஒரு அழகிய குழந்தையை நானும் பார்த்ததில்லை என்று ஆமினா அம்மையார் சொல்ல, பக்கத்தில் இவைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பாட்டனார் அப்துல் முத்தலிப் சொல்லுகிறார், நீ நகரத்தில் தான் வசிக்கிறாய், நான் நாடு நாடாக சுற்றி கொண்டிருக்கிறேன், நான் பல நாடுகள் சுற்றி இருக்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அழகு சௌந்தரியம் மிக்க ஒரு ஒளிமயமான ஒரு முகத்தை இதற்கு முன்னதாக எந்த ஒரு நாட்டிலேயும் பார்த்ததில்லை என்பதாக அப்துல் முத்தலிப் சொல்லுகிறார். ஏன் இவ்வளவு ஏன் இந்த விஷயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்திருந்தாலும் கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்படி சொல்லியிருப்பார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள், நான் முழு உலகத்திற்கும் வஹியை கொண்டு வரும் வேலையை நான் செய்திருக்கிறேன். இந்த முழு உலகத்திலேயும் இந்த முஹம்மதினுடைய முகத்தை போல் இதற்கு முன்னால் நான் பார்த்ததில்லை என்பதாக ஜிப்ரீலும் கூறியிருப்பார் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார். அதோடு மட்டுமல்ல, இவைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இப்படி சொல்லக்கூடும். அல்லாஹ் சொல்லுகிறான், இப்படி சொல்லுவான், உலகத்தில் முழு உலகத்திலேயும் நான் பல படைப்புகளை படைத்திருக்கிறேன். முஹம்மதை போல ஒரு ஒளிமயம் மிக்க ஒரு உலக முகத்தில் ஒளி மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு படைப்பை நான் இதற்கு முன்னால் படைத்ததில்லை என்று அல்லாஹ் சொல்லக்கூடும் என வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். இப்ப ஹலீமா சாதியா பூரித்து போகிறார், உள்ளத்தில் நினைப்பை கொண்டு வருகிறார், இந்த குழந்தைக்கு நாம் பால் புகட்டியே ஆக வேண்டும். அந்த குழந்தை பேர் அற்புதமிக்க குழந்தையை தனது கரத்தினால் எடுத்து வெளியே சென்றுகிறார். வெளியே ஒட்டகம் காத்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் சொல்லப்பட்டதை போல ஒட்டகத்தின் மீது எப்பொழுது அந்த குழந்தை, பேர் அற்புதமிக்க குழந்தை, ஈருலக தலைவர் அந்த ஒட்டகத்தின் மீது ஏறி அமரும் பொழுது ஒட்டகம் கஅபாவின் திசையை முன்னோக்கிய நிலையில் 3 சஜிதாக்கள் தன் தலையை உயர்த்தி மறுபடியும் எழுந்தது. பிறகு ஒட்டகத்தின் மீது ஹலீமா சாதியா ஏறி அமர்ந்தவுடன் ஒட்டகம் வேகமாக சென்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், முந்திக் கொண்டு சென்ற 9 பெண்மணிகளையும் இந்த ஒட்டகம் முந்திக் கொண்டு வேகமாக தனது ஊருக்கு சென்றடைந்தது. வந்த பெண்கள் எல்லாம் கேட்டார்களாம், வாகனத்தை நீங்கள் மாற்றிவிட்டீர்களா?
என்று கேட்கும் பொழுது ஹலீமா சாதியா இப்படி சொல்வார்களாம், நான் வாகனத்தை எல்லாம் மாற்றவில்லை, வாகன ஓட்டியை மாற்றிவிட்டேன். முஹம்மது முன்னால் நான் ஓட்டிக்கொண்டு வந்தேன், இப்பொழுது இந்த குழந்தை தான் ஓட்டிக்கொண்டு வந்தது என்பதாக ஹலீமா சாதியா இப்படி சொல்லுவார்களாம். எப்பொழுது அந்த ஊருக்கு பனு சாத் என்ற ஊருக்குள்ளே போய் சேர்ந்தவுடன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த முஹம்மத் அதிசய குழந்தை, அற்புத குழந்தை, ஈருலகத்தினுடைய சக்கரவர்த்தி பூமிக்குள் அந்த ஊருக்குள் வருகையை அல்லாஹ் வரவேற்க ஆரம்பித்தான். எந்த அளவுக்கு வருகிறது? ரிவாயத்துக்களில் வருகிறது, அந்த குழந்தை ஒட்டகத்தின் மீது அமர்ந்த நிலையில் ஊருக்குள்ளே நுழையும் பொழுதே ஒவ்வொரு வீடுகளிலிருந்தும் பூவினுடைய நறுமணம் கமழும் வாசங்கள் வெளியாக ஆரம்பித்தது. எந்த ஒரு வீடும் இல்லை முஹம்மதினுடைய வருகைக்காக வாசம் இல்லாத எந்த ஒரு வீடும் இல்லையாம். எல்லா வீடுகளிலிருந்தும் நறுமணம் கமழ்ந்து கொண்டிருக்கிறது. வீட்டில் இருப்பவர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு வெளியே வருகிறார்கள், என்னுடைய வீட்டில் இப்படிப்பட்ட ஒரு நறுமணமா? அது என்ன நறுமணம்? ஆச்சரியமாக இருக்கிறது, கஸ்தூரி கமழ்ந்த ஒரு நறுமணமாக இருக்கிறதே என்று ஆச்சரியப்பட்டு வீட்டில் இருப்பவர்கள் அத்துணை நபர்களும் வெளியே வர ஆரம்பித்தார்கள். பாலகர் முஹம்மத் ஒட்டகையின் மீது அமர்ந்து அந்த பனு சாது கோத்திரத்தினுடைய கிராமத்தில் உள்ளே நுழைய ஆரம்பித்தார். உள்ளே நுழைய ஆரம்பித்தார். இப்பொழுது அந்த ஹலீமாவினுடைய வீட்டு வாசலில் ஒட்டகம் வந்து அமர்ந்து நிற்கிறது. அமர்ந்தது. அமர்ந்தவுடன் முஹம்மது இறங்குகிறார். ஹலீமாவினுடைய கணவர் வேக வேகமாக வீட்டிலிருந்து வெளியே வருகிறார். வெளியே வந்து பார்க்கிறார், இந்த குழந்தை யாருடையது என்று சொல்ல, பனு ஹாஷிம் குறைஷி குலத்தைச் சேர்ந்த ஒரு அற்புத குழந்தை என்று சொல்லும் பொழுது, இந்த குழந்தைக்கு தந்தை இருக்கிறாரா? கணவர் முதலில் கேட்டார். தந்தையெல்லாம் இல்லை. அந்த கணவர் சொன்ன வார்த்தை இதுதான், அஃபல்லாஹு ஐயஜஅல லனா ஃபீஹி பரக்கா. தந்தை இல்லையா? அப்படி என்றால் கவலை கொள்ளாதே, இந்த குழந்தையின் மூலமாக அல்லாஹ் நமக்கு ஒரு பரக்கத்தை தரக்கூடும், ஒரு பரக்கத்தை நிச்சயம் அல்லாஹ் நமக்கு தருவான் என்று கணவர் சொல்லும் பொழுது அமைதியாய் இருந்தால் ஹலீமா சாதியா. பேர் அற்புதமிக்க குழந்தை தன்னுடைய இல்லத்திற்கு வந்திருக்கிறது. ஈருலகத்தினுடைய சக்கரவர்த்தி ரசூலுல்லாஹ் இந்த வீட்டில் வந்த உடனே அந்த வீட்டில் பல அற்புதங்கள் நிகழ ஆரம்பிப்பதை ஹலீமா சாதியா உணர ஆரம்பித்தார். வரலாறுகளில் பதிவு செய்கிறாங்க, இதற்கு முன்னால் பால் தராமல் அடம் பிடித்து கொண்டிருந்த ஒட்டகம் இப்பொழுது ஹலீமா சாதியாவினுடைய கணவர் பாத்திரத்தை வைத்து பாலை கறந்தவுடன் அந்த பாத்திரம் முழுவதும் நிரம்பியது. அடுத்த பாத்திரத்தை எடுத்து பாத்திரத்தை பாலை கறக்கிறார், அந்த பாத்திரமும் நிரம்பியது. வீட்டினுடைய அத்தனை பாத்திரத்திலேயும் பால் கறக்கும் பொழுது அந்த பாத்திரங்கள் முழுவதும் நிரம்பி வழிந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார். சொன்னார், நான் சொன்னேன் அல்லவா, லனா ஃபீஹி பரக்கா, இந்த குழந்தையின் விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுக்க கூடும் என்று நான் உனக்கு முன்னரே சொன்னேன் அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அந்த இடத்தை அல்லாஹ் பரக்கச் செய்வான். எந்த முகத்தை ரசூலுல்லாஹ் பார்க்கிறார்களோ அந்த முகத்திற்கு அல்லாஹ் பரக்கச் செய்வான். எந்த ஒரு நபர் பெருமானாரோடு தொடர்புடையவர்களாக இருக்கிறார்களோ அந்த நபருக்கு அல்லாஹ் பரக்கச் செய்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பெருமானாரிடத்தில் ஒரு கேள்வி ஒன்றை கேட்பார்களாம். பெருமானார் கேட்பாங்க, யா ஜிப்ரீல், அல்லாஹ் என்னை ரஹ்மத், அகிலத்தாருக்கு ரஹ்மத் என்று சொல்லி இருக்கிறான், உங்களுக்கு நான் எப்பொழுதேனும் ரஹ்மத்தாக இருந்திருக்கிறேனா ஜிப்ரீல் என்று பெருமானார் ஜிப்ரீலிடத்தில் கேட்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சற்று தலை குனிந்து அமைதியாகிவிட்டு சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், நிச்சயம் நீங்கள் எனக்கு ரஹ்மத், உண்மைதான், நீங்கள் எனக்கு ரஹ்மத். எப்படி தெரியுமா? நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு உங்களுடைய இறுதி தூதர் உங்கள் வரைக்கும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நபிமார்களுக்கு நான் வஹியை கொண்டு வந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தேன், தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டே இருந்தேன். ஆனால் என்னுடைய இறுதி நிலை என்னவாகும் என்று எனக்கு தெரியாது. நான் எப்படி அல்லாஹ்விற்கு பிடித்தமான நிலையில் இந்த உலகத்தை விட்டு பிரிவேனா, அல்லது சொர்க்கவாதியா அல்லது நரகவாதியா, அல்லாஹ்விற்கு அதிருப்தியான நிலையில் இந்த உலகத்தை விட்டு பிரிவேனா எனக்கு தெரியாது. எப்பொழுது யா ரசூலல்லாஹ் நீங்கள் பிறந்து உங்களுக்கு நபிப்பட்டம் கொடுக்கப்பட்ட பொழுது உங்களுக்கு நான் குர்ஆனினுடைய வசனங்களை சுமந்து கொண்டு வந்தேனோ, என்னை பற்றி அல்லாஹ் உங்களிடத்தில் இப்படி சொன்னான், வனஸல பிஹி ரூஹுல் அமீன், நம்பிக்கை மிக்க ஒரு அமீன், ஒரு மலக்கு உன்னிடத்தில் வஹியை கொண்டு வருவான் என்று அல்லாஹ் என்னை பற்றி எப்பொழுது சொன்னானோ நபிகள் கோமானே, அப்பொழுது நான் புரிந்து கொண்டேன், நம்பிக்கை மிக்க ஒரு சர்டிபிகேட்டை அல்லாஹ் உங்களின் மூலமாகத்தான் எனக்கு தந்தான். இப்பொழுது நீங்கள் எனக்கு ரஹ்மத் இல்லையா என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்களே. எந்த வீட்டில் ரசூலுல்லாஹ் இருப்பார்களோ, எந்த உடலில் பெருமானாருடைய பொருட்கள் இருக்கிறதோ அந்த இடத்தை அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஹலீமா சாதியா அசந்து போனார்களா? அசந்து போனார்கள். அது மாத்திரமல்ல, கணவர் ஒரு பயணத்திற்காக வேண்டி ஹலீமா சாதியா குடும்பத்தோடு கிளம்புறாங்க. கிளம்பும் பொழுது ஒட்டகையை ரெடி பண்ணுகிறாங்க, தயார் செய்கிறார்கள். அந்த ஒட்டகையின் மீது முதல் கட்டமாக ஹலீமா இந்த கணவர் ஏறி அமருகிறார். பின்னதாக ஹலீமா குழந்தையோடு பாலகர் முஹம்மதை தூக்கி கொண்டு பின்னால் அமருகிறார். இப்பொழுது ஒட்டகையை விரட்டுகிறார். ஒட்டகம் எழுந்திருக்க மறுக்கிறது. ஆச்சரியப்பட்டு போனார். இவ்வளவு காலம் ஒட்டகை நன்றாக ஓடியது, திடகாத்திரமாக இருந்தது. திடீரென்று ஒட்டகம் எழுந்து நிற்க மறுக்கிறதே என்று ஆச்சரியப்பட்டு போனார். மறுபடியும் ஹலீமா மனைவியை கீழே இறக்குகிறார், இறங்கு என்று சொல்லுகிறார். மறுபடியும் அவர்களை முன்னால் ஏற்றுகிறார், இவர் பின்னால் உட்காருகிறார். அந்த பெண்மணி முன்னால் ஏறும் பொழுது பாலகர் முஹம்மதை தனது நெஞ்சினால் தூக்கி கொண்டு முன்னால் உட்கார வைத்தது. இவர் பின்னால் ஏறி உட்காருகிறார். இப்பொழுது ஒட்டகையை விரட்டுகிறார். அது பயணத்திற்கு தயாராகி எழுந்து நின்றது. என்ன வரல் அல்லாஹ் இதன் மூலமாக உணர்த்துகிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமுனா, இந்த உம்மத்தின் இமாமாக முன்னால் நிற்பதற்குத்தான் அல்லாஹ் பெருமானாரை நாடினான். எந்த ஒரு நபர் பெருமானாரை பின்னால் ஆக்கினானோ ஒட்டகையும் கூட அந்த இடத்தில் மிரண்டது, வெறுத்தது. எனது முஹம்மதை முதுகுக்கு பின்னால் நீ ஆக்காதே, எனது முஹம்மதை நீங்கள் முதுகுக்கு பின்னால் ஆக்காதீர்கள். அவர்கள் ஈருலகத்தினுடைய சக்கரவர்த்தி, எல்லாருக்கும் முன்னால் பெருமானார் நாளை மறுமையிலும் கூட சொர்க்கத்தினுடைய கதவுகளை திறந்து வைக்கக்கூடிய திறப்பாளராகத்தான் இருப்பார்களே தவிர முஹம்மது பாலகராக இருந்தாலும் நீங்கள் அவரை முதுகுக்கு பின்னால் ஆக்காதீர்கள் என்று ஒட்டகை சொல்லாமல் உணர்த்தியதை வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார். யோசித்து பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மழலையாக இருக்கும் பொழுதே, குழந்தை செல்வமாக இருக்கும் பொழுதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல அற்புதங்களை நிகழ்த்துவார்களாம். எப்பொழுது ஹலீமா சாதியா வலப்புறமாக குழந்தைக்கு பால் புகட்டுவார்கள், இந்த பாலகர் முஹம்மதிற்கு வலப்பக்கம் கொடுப்பார்களாம். இன்னொரு குழந்தையும் ஹலிமா சாதியா பொறுப்பில் எடுத்திருந்தார்கள், அந்த குழந்தைக்கு இடப்பக்கம் கொடுப்பார்களாம். வலப்பக்கமே பால் குடித்து வந்த அந்த பாலகர் ஒரு நேரத்தில் இடப்பக்கம் மாற்றும் பொழுது அந்த குழந்தை பால் குடிக்க மறுக்கிறது, பால் குடிக்க மறுக்கிறது. மறுபடியும் வைத்து அழுத்துகிறார்கள், பால் குடிக்க மறுக்கிறது, வீறிட்டு அழுகிறது. பிறகு வலப்பக்கம் வைக்கும் பொழுது தனது பங்கின் பாலை அது சிரித்த முகத்தோடு குடிக்க ஆரம்பிக்கிறது. ரசூலுல்லாஹ் சிறுவயதிலிருந்தே உணர்த்தினார்கள், எனது சகோதரனுடைய பங்கை சிறு குழந்தையாக நான் இருந்தாலும் அதில் நான் கை வைக்க மாட்டேன் என்று அல்லாஹ் அப்பொழுதே உலகத்திற்கு நீதியை கற்றுத்தருகிறான் பெருமானாரின் மூலமாக. குழந்தையாக இருந்தாலுமே அது தனது சகோதரனுடைய பங்கின் மீது கை வைப்பதை சிறு குழந்தையிலிருந்தே பெருமானார் வெறுத்து வந்தார்கள் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார். அப்ப யோசித்து பார்க்கிறோம், ஹலிமா சாதியாவினுடைய வீட்டில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 4 ஆண்டுகள் அங்கு இருக்கிறார்கள். நல்ல முறையில் வளர்த்து வருகிறார்கள். எல்லா விதமான பரக்கத்துக்களையும் அபிவிருத்திகளையும் தங்களுடைய வீடுகளில் ஹலிமா சாதியா பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு நேரத்தில் ரசூலுல்லாஹ் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது சுற்றிலும் சிறுவர்கள் நிற்கிறார்கள். சிறுவர்கள் நிற்கும் பொழுது ஒருவர் வருகிறார், வேகமாக வருகிறார். அந்த பாலகர் முஹம்மதை பிடிக்கிறார். பிடித்து கொண்டு வேகமாக சென்று விடுகிறார். மற்ற குழந்தைகள் எல்லாம் வீறிட்டு கத்திக்கொண்டு தங்களுடைய வீடுகளுக்கு ஓடிவிட்டது.
வீடுகளுக்கு ஓடிவிட்டது. இவர் வந்த கொஞ்ச நேரத்தில் ஹலீமா சாதியா வேகமாக வந்து பார்க்கிறார்கள், முஹம்மதை காணவில்லை. வந்த குழந்தைகள் எல்லாம் அழுது கொண்டே தங்களுடைய பெற்றோர்களிடத்தில் போய் சொல்லுகிறது, முஹம்மதை கடத்திவிட்டு சென்று விட்டார் ஒருவர், முஹம்மதை கொலை செய்து விட்டார் ஒருவர். இப்படியாக குழந்தைகள் வீறிட்டு கத்துவதை பார்த்து ஹலீமா சாதியாவிற்கு பயம் ஏற்பட்டு போனது, பயம் ஏற்பட்டு போனது. அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறாங்க. முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் 261 அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹும் அறிவிக்கிறாங்க, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அறிவிக்கிறார்கள். இந்த நேரத்தில் வந்தவர் வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக பதிவு செய்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்திற்கு வருகிறார்கள். அந்த இடத்தில் பாலகர் முஹம்மதை தூக்கி கொண்டு வேகமாக சென்று ஒரு மறைவான ஒரு இடத்தில் வைத்து அது ஷக்க சத்ரஹு, அவருடைய நெஞ்சம் அந்த இடத்தில் பிளக்கப்படுகிறது. வகுசில பிமாஇ ஸம்ஸம், அவருடைய உள்ளத்தை எடுக்கப்படுகிறது. உள்ளத்திலிருந்து ஒரு இரத்த கட்டியை போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எடுக்கிறார்கள். எடுத்து தூக்கி எறிகிறார்கள். தூக்கி காண்பித்து விட்டு அந்த குழந்தையிடத்தில் சொல்லுகிறார்கள், ஹாதா ஹுப்பு ஷயாத்தீன், இது ஷைத்தானினுடைய கோபத்தின் வித்து, இது ஷைத்தானினுடைய வித்து. அது குஸிலத் பிமாஇ ஸம்ஸம், அதற்கு பிறகு அதை தூக்கி எறிந்துவிட்டு அந்த இதயத்தை ஜம்ஜம் நீரை கொண்டு அந்த வந்த கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கழுகுகிறார்கள். சும்மா ஆதகு, பிறகு பழையதை போல அவருடைய நெஞ்சங்கள் மூடப்படுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அவர்கள் நான் ரசூலுல்லாஹோடு 10 வருடங்கள் பணிவிடை செய்திருக்கிறேன். பெருமானார் ஒரு நேரத்தில் சட்டையை கலட்டும் பொழுது வகது குன்து அஸ்ர தாலிக ஃபீ சத்ரி, பெருமானாருடைய நெஞ்சத்தில் ஒரு தையலுடைய காயத்தை போல அந்த நேரத்தில் நான் பார்த்தேன் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள். அதற்கு பிறகு இந்த சிறு வயதில் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த நெஞ்சை கழுவும் முறை பாக்கியத்தை அல்லாஹ் அப்பொழுது கொடுத்தார். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ளத்தை கழுவினார்கள். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹிற்கு கோபம் வரும் பழக்கம் தன்மை முற்றிலுமாக குறைந்து போனது. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் கோபப்படுவதை அறவே நிறுத்தி கொண்டார்கள். கோபம் முற்றிலுமாக இல்லாமல் போனது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அந்த இடத்தில் ஏற்பட்ட நிகழ்வு ஹலிமா சாதியாவிற்கு ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தியது. காரணம், இந்த குழந்தை ஒரு அமானிதம், இந்த குழந்தை ஒரு அமானிதம். காரணம், அல்லாஹ் இப்படியும் உணர்த்துகிறான், குழந்தையை பெற்றது என்னமோ ஆமினா. ஆமினா என்று சொன்னால் அமானிதத்தை பாதுகாக்கக்கூடியவள். குழந்தைக்கு பால் கொடுப்பது ஹலீமா. ஹலீமா என்று சொன்னால் இரக்க குணம் உடையவள். அப்போ ஒரு தாய்க்கு இரண்டு தன்மைகள் இருக்க வேண்டுமாம். ஒரு குழந்தை சாலிகான நல்ல குழந்தையாக வளர வேண்டும் என்று சொன்னால் அந்த தாயிடத்தில் இரண்டு பண்புகள் இருக்க வேண்டும். ஒன்றாவது அமானிதம், தான் கொடுத்த வாக்கை பாதுகாப்பது, அமானிதத்தை பாதுகாக்கும் பழக்கம் அந்த தாயிடத்தில் இருக்க வேண்டும். இரண்டாவது தன்மை இரக்க குணம். இரக்க குணம் எந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதோ அந்த பெண்ணின் குழந்தைகளை அல்லாஹ் சாலிகான நற்குழந்தைகளாக அல்லாஹ் வளர்க்கிறான், உருவாக்குகிறான் என்ற தன்மையை அல்லாஹ் இதன் மூலமாக படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். அப்ப ஹலீமா சாதியாவிற்கு இயல்பாகவே ஒரு பயம் ஏற்பட்டது. இப்பொழுது உள்ளத்தில் நினைக்கிறாங்க, இனிமேல் இந்த குழந்தையை நாம் வைத்திருந்தால் ஏதேனும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அது நம்மை சாரும். எனவே நாம் என்ன செய்யலாம், போய் அந்த குழந்தையை ஒப்படைத்து விட்டு வந்துவிடலாம் என்ற முடிவை எடுக்கிறார்கள். இதற்கு பிறகு என்னென்ன நிகழ்ந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல்.